ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் samcooking. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்படிங்க காயல்பட்டணம் ஸ்பெஷல் நெய்ச்சோறு செய்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ஒன்று ரெண்டு பேருக்கெல்லாம் செய்ய போகிறது இல்லைங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு கிலோ அரிசியில் நம்ம இன்றைக்கி நெய்சோறு செய்ய போகிறோம். ஸோ ஒரு ஊரே சாப்பிட போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லை, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு முன்னக்கூட்டியே தெரிய வரும். இப்போ நாங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, வேறு ஒன்றும் இல்லைங்க, எங்கள் சமையல் அண்ணாச்சி தேங்காய் பால் புழிஞ்சிக்கிட்டு இருக்காரு. அதைத்தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளோ தேங்காய் பால் வேணும்னு கேட்குறீங்களா? கிட்டத்தட்ட இருபத்தாறு கிலோ அரிசிக்கு தலா பெரிய தேங்காவாக பார்த்து ஒரு பதினெட்டு தேங்காய் எடுத்து அதை நல்லா துருவியோ அல்லது மிக்சியில் அரைச்சியோ இந்த மாதிரி பால் எடுத்துக்கோங்க. எத்தனை லிட்டரு பால்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட இருபத்தாறு கிலோ அரிசி போடுறோம் இல்லையா, அப்போ அறுபது லிட்டர் நம்ம தண்ணி ஊற்றணும். அதாவது அறுபது லிட்டர் லிக்விடாக பாலாகவே நம்ம எடுக்க போகிறோம். பொதுவாக தலைப்பால் மட்டும் எடுத்தால் போதும்னு தேங்காவை அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லாமல் மூணு தரக்க பால் பிழிஞ்சு எடுக்கிறோம். ஸோ நமக்கு அறுபது லிட்டர் வேணும். அதுக்காக நீங்கள் மூணு தரக்க பிழிஞ்சு எடுத்துக்கலாம், போதுமானது. இருபத்தாறு கிலோ அரிசி வேகிற மாதிரி ஒரு சட்டியை எடுத்துக்கிட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றுனதை பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கோம். அதோடு சேர்த்து மூணு லிட்டர் நெய் விடுறோம். நெய்யும் தேங்காய் எண்ணெயும் மட்டும்தான் உபயோகப்படுத்தணும். வேறு எந்த எண்ணெயும் நீங்கள் உபயோகப்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு நெய்ச்சோறுடைய அந்த மணங்கிறது கண்டிப்பாக கிடைக்காது பாருங்கள். அதனால தான் நம்ம வந்துட்டு நெய்யும் தேங்காய் எண்ணெயும் மட்டுமே பயன்படுத்துகிறோம். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரம்ப இலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இலை கிடைச்சா நீங்கள் பயன்படுத்தலாம், இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு அதை விட்டுக்கலாம். இந்த இலை பொதுவாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி பகுதியில் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு செடின்னு கூட சொல்லலாம். இந்த இலையுடைய பெயர் ரம்ப இலை. இது வந்துட்டு பிரியாணி இந்த மாதிரி நெய்ச்சோறுக்கெல்லாம் கூடுதலாக ஒரு மணம் கொடுக்கும். அதனால் பயன்படுத்துவோம். உங்களுக்கு கிடைச்சா பயன்படுத்தலாம். இப்போ ரம்ப இலையும் போட்டு கொஞ்சம் நெய் நல்லா மெல்ட் ஆகி சூடாயிடுச்சு. இதுக்கப்புறம் வேறு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பொதுவாக இஞ்சி வெள்ளைப்பூடு நம்ம போடுவோம் இல்லையா, அதை தான் பயன்படுத்துகிறோம். பட்டையும் இஞ்சி வெள்ளைப்பூடையும் ஒன்றாவே நான் வந்துட்டு ஆட் பண்ணி அதை இப்போ சட்டியில் விட்டு இருக்கேன். நல்லா வந்துட்டு அது முருவட்டும். இஞ்சி வெள்ளைப்பூடியினுடைய மணமும் குணம் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய உணவை வந்துட்டு அடுத்த தரத்துக்கு மணத்துக்கும் சுவைக்கும் கொண்டுட்டு போகும். இப்போ பாருங்கள், நம்ம தேங்காய் பாலை அப்படியே விடுறோம். வேறு எந்த ஒரு வெங்காயமோ தக்காளியோ எதுவுமே நம்ம இந்த இடத்துல ஆட் பண்ணலை. முழுமையாக நெய், தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் அப்படியே தேங்காய் பாலுக்கு பக்கத்தில் போயாச்சு. எந்த ப்ராசஸும் இடையில கிடையவே கிடையாது. அளவு தண்ணி என்பது மிகவும் சரியாகவும் துல்லியமாகவும் இருக்கணும். ரொம்ப அதிகமாகவோ இல்லை குறைவாகவோ இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக குழஞ்சிடும், அல்லது உங்களுக்கு சரியாக வேகாது, நறுக்கரிசி விழுந்துடும்.
இப்போ பாருங்கள், அரிசியை நல்லா நம்ம வந்துட்டு கழுவி எடுத்துக்க போகிறோம். ஒன்று ரெண்டு திறக்க வாஷ் பண்ணி எடுங்க. அப்போனா தான் உங்களுக்கு சோறு வந்துட்டு நல்லா வெள்ளையாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரோஸ் எசன்ஸை வந்துட்டு ஒரு பாட்டில் விடுறேன். இருபத்தாறு கிலோ அரிசிக்கு ஒரு பாட்டில் ரோஸ் எசன்ஸ் விடணும். அப்போனா தான் அந்த மணம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்கிற அரிசியை பயன்படுத்த போகிறோம். அவ்வளோதான். அரிசியை போட்டுட்டா வேலை முடிஞ்சிருச்சு. எந்த அரிசி பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு வரமுறை இருக்குது. பாஸ்மதி ரைஸ் நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. பச்சரிசி உபயோகப்படுத்துறது உங்களுடைய விருப்பம். ஆனால் பச்சரிசியை விட புழுங்கரிசியும் பச்சரிசியும் கலந்த மாதிரி சில அரிசிகள் கிடைக்கும். அந்த அளவுக்கு வேக வச்சு காய வச்சு எடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி அரிசியை எடுத்துக்கோங்க. நீங்கள் புழுங்கரிசியை எடுக்கிறீங்க அப்படின்னா அது வேக சிரமம் எடுக்கும். மற்றபடி உங்களுக்கு ருசி மட்டும் இல்லாமல் சத்தும் கூட புழுங்கரிசி தான். இதனால் நீங்கள் புழுங்கரிசியை எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ பாருங்கள், நம்ம அரிசியை போட்டாச்சு. அரிசியை போட்டுட்டு அண்ணனால் அப்படியே பிடிச்சி கிண்ட முடியல. இரும்பு கரண்டி இல்லையா, சூடாக இருக்குது. அப்படியே துணியை பிடிச்சிட்டு கிண்டினார். நான் கேட்டேன், இதில் உங்களுக்கு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுன்னு. கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு மேலே நமக்கு இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னு சொன்னார். நமக்கே ரொம்ப வியப்பாக இருந்தது. இப்போ பாருங்கள், நல்லா அருமையாக வந்துட்டு நம்மளுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு இப்போ போக போகிறோம். பாருங்கள், மூடி வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கலவை ஒன்று பயன்படுத்த போகிறோம். கலவையா என்னன்னு கேட்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லை, கசகசா முந்திரி. இந்த வெள்ளை முந்திரியும் கசகசாவையும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பொதுவாக கசகசாவை ஒரு நாளைக்கு முன்னாடியே தண்ணீரில் ஊற வச்சிடணும். ஒரு நூற்றம்பது கசகசா எடுத்துக்கோங்க, முந்நூற்றம்பது முந்திரி எடுத்துக்கோங்க. கசகசாவை நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. காலையில் அதை எடுத்து தண்ணீரை வடிகட்டி கசகசாவையும் முந்திரியும் இந்த மாதிரி பேஸ்ட் பதத்தில் அரைச்சி தண்ணியை விட்டு நல்லா வந்துட்டு பிசைஞ்சிக்குங்க. நீங்கள் அப்படியே எடுத்து விட்டீங்க அப்படின்னா உண்மையாகவே அந்த இடத்துல திரு திரியாக நிற்கும், முட்டை முட்டையாக நிற்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி நம்ம வந்துட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கிறோம். கரைச்சி எடுத்து அதை அப்புறம் தண்ணியில் நீங்கள் விட்டால் தான் மணமும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்போ முந்திரியை முழுசாக விட வேணாமான்னு கேட்டிங்கன்னா விடணும். ஒரு நூறு முந்திரி போல் நீங்கள் இதுக்குள்ளேயே போட்டு அப்படியே விட்டுடுங்க. ஸோ முந்திரி முழுசாக நிற்கும் போது அதை தனியாக சாப்பாடில் கடித்து திங்கவும் அது ருசியாக தான் இருக்கும். ஸோ முந்நூற்றம்பது முந்திரி பருப்பையும் ஒரு நூற்றம்பது கசகசாவையும் நம்ம எடுத்து அரைச்சி அதை பேஸ்ட் படிவத்தில் எடுக்கும்போது அதை லிக்விடாக தண்ணியை விட்டு கரைச்சிக்கிறோம். இப்போ பாருங்கள், மூடியை திறந்து அதுக்குள்ளே இருக்கிற நம்ம வெந்துக்கிட்டு இருக்கிற சாதத்தை அப்படியே கிண்டி விடுறோம். நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விடுறதை பொறுத்து தான் ஒவ்வொரு சாப்பாட்டினுடைய ருசியும் கூடும் கூட. அதனால் நல்லாவே அதை கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அடி பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக சாப்பாட்டில் ருசி இல்லாமல் போயிடும். அடுத்தது நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்க. அதனால் அடி பிடிக்காமல் பார்த்துக்கங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நமக்கு நல்லது. அவ்வளவுதாங்க, நல்லா வெட்டி கொதிக்குது. இந்த மாதிரி கொதித்ததுக்கு அப்புறம்தான் நம்ம அடுத்த கட்டமாக போகணும். இப்போ பாருங்கள், ஒரு லிட்டர் நல்லா கட்டியான பால் விடுறேன். நான் ஆரோக்கியம் விடுறதுனால நீங்களும் ஆரோக்கியம் தான் பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் கிடைக்கிற கட்டியான பால் எதாக இருந்தாலும் விட்டுக்கோங்க. பச்சை பாலாகவே எடுத்து விட்டாலே போதுமானது. இப்போ நம்ம கரைச்சி எடுத்த அந்த கசகசா மற்றும் முந்திரி கலந்த அந்த கலவையையும் இப்போ நம்ம வந்துட்டு விட்டுடுறோம். அவ்வளவுதாங்க. இப்போ வெட்டி குதிக்கும் போது அந்த இடத்துல பார்க்க ரொம்ப அற்புதமாக இருக்கும். பக்கத்தில் நிற்கிறவங்களுடைய அப்படியே மூக்கே வந்துட்டு தொலைச்சிட்டு போய் நிற்கும். மனம் அந்த அளவுக்கு இருக்குங்க. நீங்கள் நிச்சயமாக இதை வீட்டில் செஞ்சு பார்க்கும் போது உணர்வீங்க. நீங்கள் இந்த கலவையை பயன்படுத்தும் போது அதுக்குள்ளேயே ஒரு நூற்றம்பது முந்திரி பருப்பையும் சிறியதாக வெட்டியோ அல்லது பாதியாக வெட்டியோ நீங்கள் அப்படியே எடுத்து போடலாம். அது நீங்கள் சாப்பிடும் போது வரும்பொழுது சாப்பிட ருசியாக இருக்கும். நல்லா முந்திரி பருப்பு வெந்து வரும். ஸோ ருசியாக இருக்கும். இது கூட உங்களுடைய விருப்பம்தான், தேவைப்பட்டால் பயன்படுத்திக்கங்க. இப்போ பாருங்கள், நல்லா நம்ம வந்துட்டு கிளறி விடுறோம். அவ்வளவுதாங்க. இன்னும் கொஞ்சம் நிமிஷத்தில் நம்மளுடைய காயல்பட்டண ஸ்பெஷல் நெய்ச்சோறு ரெடி ஆகிடும். பொதுவாக பள்ளிவாசலில் கொடுக்கப்படுற நெய்ச்சோறு இப்படித்தான் இருக்கும். அது காயல்பட்டினத்தில் கொஞ்சம் ஸ்பெஷலாகவே இருக்கும்னு சொல்லலாம். ருசியே வேறு லெவலில் இருக்கும். இது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வீட்டில் சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி வெரைட்டியாக காயல்பட்டினத்துக்காரங்க மட்டும்தான் செய்வாங்க. நம்ம செய்கிற விதத்துலேயுமே ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும். ஸோ அப்படி செஞ்சோம் அப்படின்னா அந்த ஊருடைய பக்குவத்தை நம்மளால் கண்டிப்பாக இந்த இடத்துல பெற முடியும். இப்போ பாருங்கள், நல்லா அற்புதமாக கொதித்து வருது. பொதுவாக நெய்ச்சோறு வந்துட்டு குழந்தைங்கள்லாம் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்லாம். ஏன்னா இதில் வந்து நம்ம தேவையில்லாத எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. பட் தேங்காய் பால் ஒத்துக்காத சில பேர் இருப்பாங்க. கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்துட்டு தேங்காய் சோறு சாப்பிடக்கூடாது. பொதுவாக இந்த அல்சரு, அஜீரண கோளாறு இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக சாப்பிட்றத தவிர்க்கலாம். ஏன் நெய்ச்சோறு அவங்களாம் சாப்பிட முடியாது, சாப்பிடக்கூடாது அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் அவங்களுடைய வேலையை வந்து தூண்டிவிடும். பொதுவாக தேங்காய் பால் வந்து பார்த்திங்கன்னா வெறும் வயிற்றுல அல்சர் பேஷண்ட் சாப்பிட்டாலே நல்லா வந்துட்டு புண்ணெல்லாம் குடல் புண்ணெல்லாம் ஆறுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுவே வந்துட்டு எண்ணெயில் கொதிக்கும் போது அது கண்டிப்பாக வந்துட்டு பேட் கொலஸ்ட்ராலாக கன்வெர்ட் ஆகுது. ஸோ அவங்க வந்துட்டு இந்த பொருளை எடுக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், மூடி வச்சு திறக்கும் போது நல்லாவே வெந்து வருது. இன்னும் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இதை அப்படியே கிண்டி விட்டுட்டு நம்ம தம்மில் போடணும். முந்திரி பருப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதோடு சேர்த்து கிறிஸ்மிஸ் பழத்தை கடைசியாக தூவி விட்டால் மட்டும் போதும். ஏன்னா கிறிஸ்மிஸ் பழம் வெந்துட்டால் நல்லா இருக்காது. அதனால் லாஸ்ட்டில் தம் போடுறதுக்கு முன்னாடி கிறிஸ்மிஸ் பழத்தை தூவி விட்டு அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி மேலே அப்படியே வந்துட்டு டைட்டாக ஒரு தடவை தடவிட்டு அப்படியே மூடிடலாம். இதை மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினைந்து நிமிடத்திற்கு அப்படியே கொஞ்சம் தம் போட்டிங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற எல்லா சாதமும் சரியான அளவில் வெந்துடும். நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், இருபத்தாறு கிலோ அரிசிக்கு அறுபது லிட்டர் தண்ணீர்னு. அப்படி இருக்கும்போது தேங்காய் பால் மட்டும் இல்லைங்க, அதுக்குள்ளேயே நம்ம இடையில விட்ட ஒரு லிட்டர் பால் மற்றும் முந்திரி கசகசா கலந்த கலவை லிக்விட் இருக்கு இல்லையா, எல்லாமே அதுக்குள்ளே அடங்கிடணும். அதுக்கு மேலே கண்டிப்பாக இருந்தால் உங்களுக்கு சோறு வந்துட்டு நிச்சயமாக குழஞ்சிடும். அதனால் தண்ணீர் பதம் ரொம்பவே அவசியம். பார்த்து பருவிச்சு அதை செய்யுங்க. அளவு என்பது இந்த இடத்துல ரொம்பவே அவசியம். அரிசிக்கேற்ற தண்ணீர் விட வேண்டியது கட்டாயம். நம்ம இந்த தேங்காய் சோறில் தேங்காய் பால் விடுறோம், அது போக பச்சை பால் விடுறோம், இது போக முந்திரி பாதாம் கலந்த கலவை விடுறோம். இது எல்லாமே கரெக்டாக அதுக்குள்ளே சொன்ன அளவுக்குள்ளே இருக்கணும். அப்போனா தான் கண்டிப்பாக அது நல்லாயிருக்கும். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். பாய்.